அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடியது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களுக்கு ஒரு ரோல் மாடல் சொல்லி அடிக்கடி பேசுகின்ற, அடிக்கடி சொல்லிக் கொள்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை பற்றி, அந்த ஆட்சியினுடைய அநீதிகளை, கொடுங்கோன்மைகளை, அழிவுகளை, இழிவுகளை எல்லாம், இன்னும் ஏகப்பட்டவைகளை எல்லாம் மக்கள் மன்றத்தில், தமிழ்நாட்டில் இருக்கின்ற மற்ற மற்ற கட்சிகளை விட மக்கள் மன்றத்தில் முன்வைக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனா என்ன ஆட்சி கடந்த ஒரு வாரமா அதிகார திமிருல, ஆணவத்தினுடைய உச்சியில நின்று தனி மனித உரிமையில, தனி மனித சுதந்திரத்துல தலையிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகனுடைய காணொலியில இருந்த அந்த குரல் பதிவுகள்லாம் எடுத்து வெளியிட்டு நாம் தமிழர் கட்சியினர் திமுகவை பத்தி, திராவிட மாடல் ஆட்சியை பத்தி, அதனுடைய அநீதிகளை, அவலங்களை, கொடுங்கோன்மைகளை, இழிவுகளை, கழிவுகளை எல்லாம் மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி கொண்டு வராத வழியா தடுத்து நிறுத்தப்பட்டு திசை திருப்பி விடப்பட்டார்கள் நாம் தமிழர் கட்சியினர். ஆனால் மன்னன் அதை உணர்ந்து கொண்ட சீமான் அவர்கள் அறிக்கையின்படி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் தமிழர் கட்சியினர் மாவட்ட தலைநகரங்கள்ல இந்த திமுக ஆட்சியினுடைய படுகொலைகள், இந்த திமுக ஆட்சியினுடைய மின்சார விலை கட்டண உயர்வு, இன்னும் ஏகப்பட்ட கொடுமைகளை எல்லாம் மக்கள் மத்தியில ஆர்ப்பாட்டம் பண்ணி வச்சாங்க. இப்படி 3-4 நாட்களாக நாம் தமிழர் கட்சியினரை திசை திருப்பி விட்டுவிட்டு கடந்த 3-4 நாட்களாக என்ன திரும்ப நடந்திருக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்களா? நாங்க சொன்னோம் இல்லையா, இந்தியாவுக்கே திராவிட மாடல் ஆட்சி வழிகாட்டக்கூடிய சொன்ன பத்தியா, அது இப்ப இந்திய அரசே ஒத்துக்கிச்சு. இந்திய ஒன்றியத்தினுடைய நிதி ஆயோக்குங்கிற அமைப்பு இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாடு தான் பல விடயங்கள்ல முன்னணியில இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு சான்றிதழ் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவனுங்க சமூக ஊடகங்கள்ல, வலைதளங்கள்ல, யூடியூப் சேனல்கள்ல பரப்பு பரப்புன்னு பரப்புறானுங்க. அதுவும் தொலைக்காட்சி விவாதங்கள்ல இவனுங்க விடக்கூடிய அளப்பறையை தாங்க முடியல. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஆங்கில ஊடகங்கள், ஆங்கில நாளேடுகள், தமிழ் நாளேடுகள்ல விளம்பரம் அத்தனையிலையும் தினமும் வெளியிட்டு இருக்கிறாங்க. தினமணியா இருக்கட்டும், தினதந்தியா இருக்கட்டும், தினகரனா இருக்கட்டும், இந்து தமிழ் திசையா இருக்கட்டும், அத்தனையிலையும் வெளியிட்டாங்க இது மாதிரி விளம்பரத்தை. நாங்க தான் முன்னணி, நாங்க தான் முன்னிலை, திராவிட மாடல் ஆட்சி தான் இந்தியாவிலேயே முன்னணியில இருக்குது, முன்னிலையில இருக்கு சொல்லி சொல்றாங்க, விளம்பரம் கொடுக்குறாங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி நான் ஒரு நாளேடு காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க எப்படி விளம்பரம், எவ்வளவு முழு பக்கங்க, கால் பக்கம் இல்ல, அரை பக்கம் இல்ல, முக்கா பக்கம் இல்ல, முழு பக்கம் விளம்பரம் கொடுக்குறாங்க. அத்தனை நாளேடுகள்லயும் ஒரு நாளேடு மட்டும் கிடையாது, அத்தனை நாளேடு. அப்ப இதுக்கு எவ்வளவு எத்தனை கோடி கோடியா கொட்டி இத மாதிரி செலவு வச்சிருப்பாங்க. இவனுங்க சாதனை செஞ்சிருந்தா சரி, முன்னணியில உண்மையில இருந்திருந்தா சரி, மக்கள் மகிழ்ச்சியில இருந்தா, மக்கள் வளர்ச்சியில இருந்தா இதெல்லாம் கொடுக்கலாம், நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இங்க என்ன நடக்குது அதை பார்ப்போம். இந்த திராவிட திருடர்களும் இந்த திராவிட கொத்தடிமைகளும் இந்தியாவுக்கே திராவிட மாடல் ஆட்சி தான் வழிகாட்டுது, இந்திய மாநிலங்களுக்கே திராவிட ஆட்சி நடக்கின்ற தமிழ்நாடு தான் ரோல் மாடல் சொல்றாங்க. ஆனா உண்மை அதுவா கிடையாது.
இவனுங்க சொல்லுகின்ற அதே நிதி இயக்கனுடைய பட்டியல், அதே நிதி இயக்கனுடைய அறிக்கையின்படி இவனுங்க முதல் இடத்துலயும் இல்ல, இரண்டாம் இடத்துலயும் இல்ல. அப்ப யார் இருக்கிறா முதல் இடத்துல அப்படின்னா, நிதி இயக்கினுடைய அறிக்கையில நிதி இயக்கினுடைய அனைத்து விதமான பட்டியல்களும் நம்பர் 1 இடத்துல இருக்கிறது மலையாள நாடான கேரளா. சரி, அப்ப இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கா? அதுவும் கிடையாது. யார் தெரியுமா? இந்த பீடா வாயனுங்க மாட்டு மூத்திரத்தை என்ன ருசியா இருக்குன்னு சொல்லி அப்படியே சுவைச்சு ரசிச்சு குடிக்கின்ற இரண்டாம் இடத்துல இருக்கு. பாருங்க, கேடுகட்ட ஜாட இரண்டாம் இடத்துல இருக்கு நிதி இயக்கினுடைய அறிக்கையில. அப்ப முதல் இடத்துலயும் இல்ல, இரண்டாம் இடத்துலயும் இல்ல. முதலிடத்தில் இல்லாத இந்த திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவுக்கு எப்படி வழிகாட்ட முடியும்? இரண்டாம் இடத்துல கூட இல்லாத இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் நடத்துகின்ற இந்த தமிழ்நாடு எப்படி வழிகாட்ட முடியும்? இதுதான் நம்முடைய கேள்வி. முதலிடத்துல மலையாள நாடான கேரளா, இரண்டாவது நாங்க தான் இந்தியாவிலேயே முன்னணியில இருக்கிறோம், பல மாநிலங்கள்ல முன்னிலை வைக்கிறோம் சொல்லி நீங்க எப்படி வெத்து விளம்பரமா பொய்யான ஒரு புரட்டான ஒரு பித்தலாட்டமான அநீதியான ஒரு விளம்பரத்தை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு வருது? உங்களுக்கு மனசு வரும். ஏன்? ஒரு வருஷத்துக்கு 75,000 கோடி இந்த அரசு, இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அரசு வட்டி மட்டும் கட்டுது. பாருங்க, எவ்வளவு ஒரு ஆண்டிற்கு தமிழ்நாட்டில் நடக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் 75,000 கோடி வட்டி கட்டுறான். 1 கோடி, 2 கோடி, 10 கோடி, 20 கோடி இல்ல, 75,000 கோடி நம்மளுடைய உழைப்ப வட்டியா வெட்டியா கட்டிட்டு இருக்கிறான் அந்த திராவிட மாடல் ஆட்சிக்காரன். அப்புறம் இவனுங்க இப்படிதான் பொய்யா அளப்பறையா பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சிக்காரனுங்க செய்யற மிகப்பெரிய பச்சை துரோகம் என்ன தெரியுமா? பச்சிலம் குழந்தைகளுடைய மரணத்துல கூட செய்யறானுங்க. அதாவது 2020ல எடுக்கப்பட்ட புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாட்டுல 1000 பச்சிலம் குழந்தைகளில் 13 பச்சிலம் குழந்தைகள் தேவையே இல்லாம அவசியமே இல்லாம மரணத்தை தழுவுகின்றன. ஆனா அதே பக்கத்துல நம்மளுடைய மலையாள நாடான கேரளாவில 1000 பச்சிலம் குழந்தைகளில் 6, வெறும் 6 பச்சிலம் குழந்தைகள் மரணம் அடைகின்றன. 6 பெருசா 13 பெருசா? 13 தானே. தமிழ்நாட்டுல 13, மலையாள நாடான கேரளாவுல 6. இப்ப சமீபத்துல 2 மாதங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, அந்த 1000 பச்சிலம் குழந்தைகளில் இறக்கின்ற குழந்தைகளுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டுல 13ல இருந்து 9க்கு குறைஞ்சிருக்குங்கிறாங்க. ஆனா மலையாள நாடான கேரளாவுல 6ங்கிறது 3க்கு குறைஞ்சிருக்கு. ஆனா தமிழ்நாடு என்ன சொல்லுது? இங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க, அமைதியா இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, வளமையா இருக்கிறாங்க, வறுமை இல்ல, அது இல்ல, இது இல்ல, மரண விகிதங்கள் குறைஞ்சிருக்குது அப்படின்லாம் என்னமோ கதையா விடுறாங்க. அதனால இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களை நாங்க தான் முன்னிலையில் இருக்கிறோம், நாங்க தான் முதலிடத்துல இருக்கிறோம்னு சொல்லி விளம்பரம் கொடுக்கறானுங்க கோடி கோடியா கொட்டி. ஆனா முதலிடத்துல இவனுங்க கிடையாது, மலையாள நாடான கேரளா. 1000 பச்சிளம் குழந்தைகள்ல 3 குழந்தைகள் அங்க சாவுது. ஆனா தமிழ்நாட்டுல 1000 பச்சிளம் குழந்தைகள்ல 9 குழந்தைகள் கொல்லப்படுகிறது இந்த திராவிட மாடலுடைய ஆட்சியில் அப்படிங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. பச்சிளம் குழந்தைகளுடைய மரணத்துல தான் இப்படி விளையாடுறானுங்கன்னா, பெண்களுடைய வாழ்க்கையில இன்னும் மிக கொடூரமாக விளையாடுறானுங்க.
பெண்களை பாதுகாப்போம், பெண்களுக்கு அதிகாரம் அளிப்போம் சொல்லி கத்துவானுங்க. சமூக நீதியினுடைய ஆட்சி என்பது பெண்களுக்கான அதிகாரத்தை அளிக்கின்ற நீதியையும் உள்ளடக்கியதுன்னு சொல்லி வாய்கிழிய பத்துவானுங்க. இந்தியாங்கிறது ஆளப்படுவது சட்டங்களால், அந்த சட்டம் இயற்றப்படுவது இந்திய நாடாளுமன்றத்தால். சட்டம் நாட்டை ஆளுகின்றது, இந்த ரூல் ஆஃப் லாம்பாங்க. அப்ப அந்த சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் இயற்றப்படுகிற போது 545 எம்பிக்களால் தான் இயற்றப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு மாநிலமும் ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையில போறாங்க. தமிழ்நாட்டிலிருந்தும் புதுச்சேரியிலிருந்தும் 40 எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கட்சியின் சார்பாக அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இடங்கள் ஒதுக்கியது போல 21 இடங்கள்ல திமுக கட்சி தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்துச்சு, சீட்டு கொடுத்துச்சு. அப்ப அந்த 21ல இந்த திமுக கட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற அந்த தலைமை எத்தனை பெண்களுக்கு இடம் கொடுத்தது, அதிகாரம் அளிக்கிறதுல நாடாளுமன்றத்தில் இயற்றுகின்ற சட்டங்களில் பெண்கள் பங்கெடுப்பதற்காக திமுக எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கு அப்படின்னா, 21 பேர்ல வெறும் 3 பெண்களுக்கு மட்டும்தான் திமுக தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்ப 21ல 3 பேருனா எவ்வளவு? வெறும் 15. 15 கூட கிடையாது, இன்னும் கொஞ்சம் குறையும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா. அதே சமயம் தமிழ்நாட்டுல இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற கட்சி சொல்லுவாங்க இல்லையா, பிஜேபி கட்சி, சங்கிகள் கட்சி, அவன் 19 இடத்துல தமிழ்நாட்டுல போட்டிடுறான், அவனும் 3 இடத்துல பெண்கள் போட்டிடுவதற்கு வாய்ப்பளிக்கிறான். அப்ப இந்த திராவிட மாடல் ஆட்சியும் இந்த பிஜேபி சங்கி பயல்களும் 2 1ங்கிறது இது. அவங்க கூட 19க்கு 3, நீ 21க்கே 3 தான் கொடுத்துருக்கு இந்த திமுக, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்காரங்க. இந்த சமூக நீதிக்கான ஆட்சின்னு வேற சொல்லுவானுங்க. அப்ப 15% குறைவாக தான் பெண்களுக்கு இந்த திமுக கட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த சமூக நீதிக்கான ஆட்சி வாய்ப்பே கொடுத்திருக்கு. எவ்வளவு கேடு கட்டது. ஆனா அதே தமிழ்நாட்டுல தேர்தலில் போட்டியிடுவதற்கு இந்த புதுச்சேரியும் சேர்த்து நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி மட்டும்தான், இந்த இந்தியாவிலேயே இந்த ஒரு கட்சி மட்டும்தான் 50% பெண்களுக்கு வாய்ப்பளித்த ஒரே கட்சி. இதுதான் உண்மை. இன்னொன்னு சொல்றேன், இந்தியாவுல மேற்கு வங்கத்தில் இருக்கின்ற அந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களில் 38% பெண்கள். பாருங்க, 38% திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பிக்கள் பெண்கள். அப்ப திமுக 15% கூட இல்ல. அப்ப 38 பெருசா 15 பெருசா? அப்ப சமூக நீதிக்கான ஆட்சின்னு சொல்லாதவங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லாத மம்தா பானர்ஜி அந்த மேற்கு வங்கத்துல சட்டம் ஏற்றுகின்ற அந்த நாடாளுமன்றத்திற்கு 38% பெண்களை அனுப்புகிறார். ஆனா திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதிக்கான ஆட்சின்னு சொல்லிக்கிறவங்க, பீத்திக்கிறவனுங்க எதுவுமே சாதனை செய்யாம எல்லாமே கீழ்த்தரமா, அசிங்கமா, அருவருப்பா, மோசமான மோசடி நிலையில அநீதியாக நடத்துகின்ற இந்த ஆட்சி, நான் தான் இந்தியாவிலேயே முதலிடம், இந்திய மாநிலங்களுக்கு நான் தான் ரோல் மாடல், இந்தியாவுக்கு நான் தான் வழிகாட்டின்னு சொல்லி விளம்பரம், வெத்து விளம்பரம் வர்றான். இவனதான் என்ன செய்யறது? பெண்களோட மிக கொடூரமாக நடந்து கொள்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி பட்டியலின மக்களை நடத்துகின்ற வகைகளில், வழிகளில் இன்னும் சகிக்க முடியாத அளவிற்கு நடந்து கொள்கின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சி. கடந்த 13 ஆண்டுகளில் பட்டியலின மக்களுக்கு, அதாவது SC மற்றும் ST மக்களுக்கு கொடுத்தே இருக்க வேண்டிய பணிகள், கொடுத்திருக்கப்பட வேண்டிய வேலைகள் இன்னும் 13 ஆண்டுகளாக கொடுக்கப்படாமல் இருக்கின்றது. எவ்வளவு தெரியுமா? 10,402 வேலைகள், 10,402 பணிகள் அவர்களுக்கு கொடுக்கப்படாமல் உங்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி நிறுத்தி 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 வைத்து அவர்கள் எல்லாம் பின்னடைவு பணிகளாக 10,402 வேலை வாய்ப்புகளை அந்த SC மற்றும் ST மக்களுக்கு, அந்த பட்டியலின மக்களுக்கு கொடுக்காமல் புறம் தள்ளி இழுத்து பூட்டி வைத்திருக்கின்றது இந்த திராவிட மாடல் ஆட்சி. பாருங்க எவ்வளவு கொடூரமா 13 ஆண்டுகளா 10,402 பேருக்கு கொடுக்கப்பட வேண்டிய வேலைகளை எல்லாம் கொடுக்காமல் இழுத்து பூட்டி மூடி சீல் வைத்திருக்கின்றது திராவிட மாடல் ஆட்சி. ஆனா இந்தியாவுக்கு நாங்கள் வழிகாட்டி, இந்திய மாநிலங்களுக்கு நாங்கள் தான் ரோல் மாடல், நாங்கள் தான் இந்தியாவில் நம்பர் 1 சொல்லி வெத்தி விளம்பரம் கொடுக்கிறானுங்க. பட்டியலினத்தவருக்கு இப்படியான ஒரு பேரநீதி நடந்திருக்கிறது என்றால் தொழிலாளர்களுக்கும் இப்படியான ஒரு பேரநீதி நடந்திருக்கிறது. ஒரு ஒட்டுமொத்தமான எல்லா விதமான தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முன்வைக்க வரல. எல்லா தொழிலாளர்களுடைய பிரச்சனையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட, அதுவும் போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனையை மட்டும் நாங்க பதிவு செய்கிறோம். ஒண்ணு மட்டும், ஏன்னா எல்லாத்தையும் பதிவு பண்றதுக்கு நேரம் இல்லை நமக்கு. கடந்த 19 மாதங்களாக போக்குவரத்து துறையிலிருந்து ஓய்வு பெறுகின்ற அந்த பணியாளர்களுக்கு அந்த மொத்த ஓய்வூதிய பலனை கொடுக்காமல் இந்த திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி நிறுத்தி வைத்திருக்கின்றது. அப்படி நிறுத்தி வைத்திருந்து 15,000 கோடிக்கு மேற்பட்ட தொகையை இவனுங்க ஆட்டிய போட்டாங்களா அல்லது வேறு அரசனுடைய வேற வேலைக்கு, அரசனுடைய வேற திட்டங்களுக்கு திருப்பி விட்டாங்களா, அது நமக்கு தெரியாது. ஆனா அப்படியான தொகை 15,000 கோடிக்கு மேல தொகை எவ்வளவு நாளா 19 மாதங்கள், ஏறக்குறைய 2 வருடங்களாக அந்த போக்குவரத்து துறையிலிருந்து ஓய்வு பெறுகின்ற அந்த பணியாளர்களுக்கு அந்த மொத்த ஓய்வூதிய பலனை கொடுக்காமல் இந்த திருட்டு திராவிட மாடல் அரசு ஆட்டையை போட்டிருக்கு. இப்ப ராணுவத்திலேயோ அல்லது ஆசிரியர் பணியிலேயோ இது மாதிரி போக்குவரத்து தொழிலாளரோ பணியில இருந்து ஓய்வு பெறும் போது ஒரு குறிப்பிட்ட தொகை கடைசியா மொத்தமா கிடைக்கும். 60 வயசுல ஒரு 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கும். அந்த தொகையை வச்சுக்கிட்டு அது வரைக்குமே நிலம் இல்லாதவர்கள் அப்ப நிலம் வாங்குவாங்க. அது வரைக்குமே வீடு, சொந்த வீடு இல்லாதவர்கள் தங்களுக்கான ஒரு வீட்டை அப்போதுதான் கட்டி எழுப்புவதற்கு கனவு கண்டிருப்பார்கள். அது வரைக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கான திருமணத்தை செய்து வைக்காதவர்கள் அந்த தொகையிலிருந்து எடுத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணமும் செய்து வைப்பார்கள். இப்படி இன்னும் பல பல விதங்களில் திட்டங்கள் போட்டு கனவு கண்டிருப்பார்கள். ஆனால் இந்த திராவிட மாடல் அரசு இந்த போக்குவரத்து தொழிலாளருடைய கனவை இடி வைத்து தகர்த்தெறிந்திருக்கின்றது. 19 மாதமாக ஓய்வூதிய பலன் கொடுக்காமலே. அப்ப தொழிலாளர்களுக்கு எதிரான திராவிட மாடல் ஆட்சி தொழிலாளர்களுடைய உரிமைகளை, பணத்தை, சம்பளத்தை, ஊதியத்தை, அவருடைய ஓய்வூதிய பலன்களை எல்லாம் திருடுகின்ற, ஆட்டிய போடுகின்ற அரசு எப்படி நம்பர் 1 அரசாக இருக்க முடியும்? நீங்க தான் நம்பர் 1, நான் ஒத்துக்கிறேன். ஆனா எதுலங்கிறதா இங்க மேட்ரு. தமிழ்நாட்டுல போதைப் பொருள் புழக்கத்துல இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் நம்பர் 1. தமிழ்நாட்டுல இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த இந்த 3 ஆண்டு காலகட்டத்தில் 5000 படுகொலைகள் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சமீபத்துல சில நாட்களுக்கு முன்னதாக பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய அந்த முகத்தை கிழிச்சு எறிஞ்சார். அப்ப தமிழ்நாட்டுல 5000 படுகொலைகள் இந்த 3 ஆண்டுகள் நிகழ்த்தப்பட்டிருக்குன்னா அது திராவிட மாடல் ஆட்சியுடைய நம்பர் 1 இடத்தை தான் காட்டுது. மணலை கொள்ளையடிச்சு விற்கிறதுல நீங்க தான்டா நம்பர் 1. காட்டு வளம், மலை வளம், கனிம வளம் அத்தனையும் கொள்ளையடிச்சு விற்கிறதுல நீங்க தான் நம்பர் 1. டாஸ்மாக் கடைகள்ல சாராயத்தை வித்து தாலியை அறுக்கிறதுல நீங்க தான்டா நம்பர் 1. அரசனுடைய நிர்வாகத்துல ஊழல் செஞ்சு கொள்ளையடிச்சு பணத்தை பதுக்கிறதுல நீங்க தான் நம்பர் 1. இப்படி இன்னும் எத்தனை எத்தனையோ ஈவு நிலைகளில் எல்லாம் நீங்கள் தான் நம்பர் 1. மக்களுக்கு வழியை கொடுப்பது, மக்களுக்கு துன்பங்களை கொடுப்பது, மக்களுக்கு துயரங்களை, இன்னல்களை, வலிகளை, வேதனைகளை அத்தனையும் கொடுப்பதிலும் நீங்கள் தான் நம்பர் 1. ஆனால் ஒருபோதும் எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் எப்போதுமே மக்களுடைய மகிழ்ச்சியிலேயோ உயர்விலேயோ மக்களுடைய சிறப்பிலேயோ மக்களுடைய மீட்சியிலேயோ மக்களுடைய பொருளாதார வளங்களை கூட்டுவதிலோ வேலை வாய்ப்புகளை பெறுவதிலோ எந்த இடத்திலையும் அந்த இடத்துல அந்த பட்டியல நீங்க இல்ல. நீங்க you are out of the list. இதுதான், இது என்னுடைய கருத்துக்கள் இல்ல. இது எல்லாமே சமூக வலைதளங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல, யூடியூப் சேனல்கள்ல, மத்த மத்த இன்னும் விடயங்கள்ல, நாளேடுகள்ல, வார பத்திரிகையோ மாத பத்திரிகை இன்னும் இப்படியான பத்திரிகைகள் எல்லாம் மக்கள் வைக்கின்ற, மக்கள் வெளிப்படுத்துகின்றதான் இங்க தொகுத்து நான் வெளியிடுறேன்.